எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கரா 6 சென்ட்டுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா சூலக்கல், சூலக்கல்லுக்கு அடுத்தது சென்னியூரில் அமைஞ்சிருக்குதுங்க. 1 ஏக்கரா 6 சென்ட்டு சேர்த்தி 85 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதில் ஒரு போர் ஒன்று ஜல மூலையில் இருக்குதுங்க. சர்வீஸ் இல்லைங்க. வருதானுங்க பூமி. வெறுங்காடு ரேட்டு வெறுங்காடுங்க. உள்ள லைன் கிராஸில் ஒரே ஒரு லைன் மட்டும் இருக்குதுங்க. அது நம்மளுக்கு சர்வீஸ் எடுக்கிறதுக்கு தேவைப்படுங்க. பூமி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென் சர்வே வந்துடும். லைக் பண்ண, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும்.
ஒரு மாட்டுக்கண்ணுங்க கிணத்தோட தண்ணி தான்.
பூமி வருங்க தான். சுற்றி வர கம்பி வேலி போட்டாங்க. போர்வெல் வருங்க. இந்த இடத்துல போர்வெல் இருக்குது, மூடி வச்சுருக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். பியூர் செம்மண் காடுங்க. நல்ல முறையாக வச்சுருக்குறாங்க. 85 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. பேசுனா கம்மியாகுங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. அப்படியே ரோட்லேருந்து உள்ளே வந்துக்கல ஒரு கேட் மட்டும் போட்டிங்கன்னா போதுங்க. நல்லா ஐட்டமுங்க, மிஸ் பண்ண வேண்டாமுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.